جزى الله بالخيرات عنا أئمة لنا نقلوا Al Quran عذبا وسلسالا، فمنهم بدور سبعة قد تواسطت.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கியாமத் நாளை நோக்கி குழு வழங்கும் கிராத் ஓதுதலின் தமிழாக்கம் கேட்டு பயனடைவீர்.
بسم الله الرحمن الرحيم. ولأضلنهم ولأمنينهم ولآمرنهم فليبتكن آذان الأنعام ولآمرنهم ولآمرنهم فليغيرن خلق الله ومن يتخذ الشيطان وليا من دون الله من دون الله فقد خسر خسرانا مبينا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். இன்னும் நிச்சயமாக நான் அவர்களை வழிகெடுப்பேன், அவர்களிடம் வீணான எண்ணங்களையும் உண்டாக்குவேன். ஆடு, மாடு, ஒட்டகை போன்ற கால்நடைகளின் காதுகளை அறுத்து விடும்படியும் அவர்களை ஏவுவேன். இன்னும் அல்லாஹ்வின் படைப்புகளுடைய கோலங்களை மாற்றும்படியும் ஏவுவேன் என்றும் ஷைத்தான் கூறினான். எனவே எவன் அல்லாஹ்வை விட்டு ஷைத்தானை உற்ற நண்பனாக ஆக்கிக் கொள்கின்றானோ அவன் நிச்சயமாக பகிரங்கமான பெருநஷ்டத்தை அடைந்தவன் ஆவான்.
يعدهم ويمنيهم وما يعدهم الشيطان إلا غرورا.
ஷைத்தான் அவர்களுக்கு வாக்களிக்கின்றான், அவர்களுக்கு வீணான எண்ணங்களையும் உண்டாக்குகிறான். மேலும் அந்த ஷைத்தான் ஏமாற்றுவதை தவிர வேறு எதனையும் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை.
أولئك مأواهم جهنم ولا يجدون عنها محيصا.
இத்தகையோருக்கு நரகமே ஒதுங்குமிடமாகும். அதை விட்டு தப்பி செல்ல அவர்கள் ஒரு வழியையும் காண மாட்டார்கள். Al Quran சூரத்தின் நிசா வசனங்கள் நூத்தி பத்தொன்பது, நூத்தி இருபது மற்றும் நூத்தி இருபத்தி ஒன்று.
إذا الشمس كورت وإذا النجوم انكدرت.